வணக்கம். நிஃப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்டு ஜூலை இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்று F and O monthly expiry Nifty July ஃபியூச்சருக்கு. மேலும் இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம், ஜூலை இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ நேற்று க்ளோசிங் வந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு புள்ளி எழுபத்தஞ்சில் முடிஞ்சது. இதை பெஞ்ச் மார்க்காக வச்சுக்குவோம். நேற்று கேண்டில் கம்பேர் பண்ணால் என்ன ட்ரெண்டு அப்படின்னு பார்த்தா இன்ட்ராடே பேனிக் இருக்கும், அதே சமயம் ரெக்கவரியும் இருக்கும். இது எப்படின்னா என்ன சொல்கிறதுனா வாலட்டிலிட்டி. சரி, இப்போ ட்ரெண்டு பார்த்தாச்சு. இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு அப்படின்னா கேப் டவுன் ஓப்பனிங், கிட்டத்தட்ட இரநூறு புள்ளிகள் டவுன் சைடு ஓப்பன் இருக்க போகுது. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூறு என்ற நிலையில் ஓ ஓப்பன் ஆக போகுது. அப்போ இதை வந்து நம்ம பெஞ்ச் மார்க்காக வச்சுக்குவோம். இதை பெஞ்ச் மார்க்காக வச்சுக்கிட்டால் இன்றைக்கி ரேஞ்சு என்னன்னு பார்க்கணும். இன்றைக்கி ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு வரையும் வர்த்தகம் இருக்க போகிறது. அப்புறம் இதற்கு மேலே ஒரு நிலை இருக்குது, அது என்னன்னு சொல்கிறேன். இப்போ இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூறில் ஓப்பன் ஆக போகுது கிஃப்ட் நிஃப்டி. இப்போ இதிலிருந்து இதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. இதற்கும் மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட்டு இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு. சரி, இப்போ கீ கீழ்நிலையும் சொல்லிட்டேன், மேல்நிலையும் சொல்லிட்டேன். இப்போ இதை கீழ்நிலையை உடைத்தால் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டை உடைத்தால் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு வரை சரிய வாய்ப்புண்டு. சரி, இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டை கடந்தால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி பதினாலு, இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தேழு. இது மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு. சரி, இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம வந்து ரேஞ்சு வந்து இந்த கிஃப்ட் நிஃப்டி கம்பேர் பண்ணும்போது இந்த ரேஞ்சு இருபத்தி நா மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு கீழே, இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பத்தேழு மேலே. இது ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சரி, ஒரு இன்றைக்கி எக்ஸ்பைரிங்கிறனால வொலட்டிலிட்டி இருந்துச்சுன்னா இதுக்கு மேலே கிராஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழை கடந்து ஹோல்டு செய்தால் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு மற்றும் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு என்ற நிலைகளுக்கு கூட செல்ல வாய்ப்புண்டு. அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மேலும் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். மேலும் எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.